அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி அன்றைக்கி லட்சுமி குபேரர் பூஜை எப்படி செய்யுதுன்றதை பற்றி இப்போ பார்க்கலாம். தீபாவளி அன்றைக்கி சாயங்காலம் லட்சுமி குபேரர் பூஜை செய்ய வேண்டும். குபேரர் படத்தை வைக்கணும். ஃபஸ்ட்டு பூஜை அறை சுத்தம் பண்ணி தாமரை கோலம் போட்டு அதில் லட்சுமி குபேரர் ஃபோட்டோ வைக்கணும். அதுக்கு முன்னே வாழை இலையில் நவதானியங்களை பரப்பி அதுக்கு மேலே கலசம் வைக்கணும். அதாவது கலசம் எப்படி வைக்கணுன்றது தெரியும் உங்களுக்கு. கலசம் வச்சு அதுக்கு மேலே பூ வைக்கணும். பூ மாலை, நகைங்க எது வேணாலும் வச்சு ஜாக்கெட் பீட்டு ஒன்று வைக்கணும். இதெல்லாம் வச்சு கலசத்தை அலங்கரித்த பிறகு வெத்தலை பாக்கு வாழைப்பழம்லாம் வச்சு ஒரு இனிப்பு வைக்கணும். வச்சுட்டு காசு எடுத்து அந்த காசால் அர்ச்சனை பண்ணணும் குபேரருக்கு. லக்ஷ்மி குபேர நமக லக்ஷ்மி அப்படின்னு சொல்லி 108 முறை சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். இல்லை லக்ஷ்மி தேவியை போற்றின்னு சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். மகாலட்சுமியை போற்றின்னு சொல்லி நமக்கு தெரிந்த எது வேணாலும் சொல்லி அன்றைக்கி அர்ச்சனை பண்ணி பூஜை பண்ணி கற்பூரம் தீப தூபங்கள்லாம் காட்டி பூஜை பண்ணி அந்த பிரசாதத்தை வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் கொடுக்கணும். இப்படி கொடுத்து பூஜை பண்ணால் பெரும் செல்வந்தர் ஆகலாம்னு சொல்கிறாங்க. ஆகையால் நாமும் வந்து நம்ம வறுமையிலேருந்து மீண்டு கடன் இல்லாத நிம்மதியான வாழ்வு பெற இந்த லட்சுமி குபேரர் பூஜை செய்வோம். இந்த முறைப்படி எல்லோரும் இதே மாதிரி செய்யுங்க. நன்றி, வணக்கம்.